அனைவருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், அதனை பற்றி பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து 1 2 பாதங்கள் கன்னி ராசியில இருக்கு, 3 4 பாதங்கள் துலா ராசியில இருக்கிறதுனால இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே கன்னி ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க, துலா ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதியா வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். இதனுடைய அதி தேவதையாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துவஷ்டா. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து சித்திரகுப்தன், தோன்றியவர் வந்து சித்திரகுப்தன் தான். இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு அமைப்பு, அதனுடைய சின்னம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முத்து, அது போன்ற சின்னம் இருக்கக்கூடியதான் இதனுடைய அமைப்பு. இந்த நட்சத்திரக்காரருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் தான் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைக்குமே ஒரு உறுதித்தன்மை இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இப்போ ஒரு 6 மாசத்துக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு 6 மாசத்துக்கு டெம்பரரியா செய்யுங்க, 6 மாசம் கழிச்சு உங்களுக்கு வேலை நான் பர்மனெண்ட் பண்ணி தரேன் அப்படிலாம் சொன்னா அப்படிலாம் செய்ய முடியாதுன்றுவாங்க. இல்லை முதல்ல சாம்பிளுக்கு ஒரு வேலை செஞ்சு காமிப்பா, நீ நல்லா செய்யறியான்னு பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் வேலை தரேன் அப்படின்னா அதெல்லாம் செய்ய முடியாதுன்றுவாங்க. இந்த மாதிரி தான் செய்ய நீ கரெக்டாக சொல்லு, வேலை கொடுப்பியா, 6 மாசம் நான் வேணா செய்யறேன், ஆனால் வேலை கொடுப்பேன்னா நான் செய்யறேன், இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருக்கேன். அந்த மாதிரி தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் விஷயத்திற்கும் பார்த்தீங்கன்னா உறுதித்தன்மை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனக்கு பெறக்கூடிய, தனக்கு கிடைக்கக்கூடிய, தான் பெறக்கூடிய லாபத்தை கேட்டு பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை கேட்டு பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது ஒரு விஷயத்திற்கான அந்த பங்கு, அதற்கான அந்த பங்கு லாபம் உங்க ஒருத்தர் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அதை வந்து கரெக்டாக கேட்டு பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பங்கப்பிரி பங்கப்பிரின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை கேட்டு பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே மனதில் நிறைய வேண்டுதல்களை உருவாக்கிக் கொள்வார்கள். ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதுனா கூட இறைவன்கிட்ட அடிக்கடி வேண்டுதல் செய்யக்கூடிய நபர்களாக, எப்படியா சரியாயிரும் இந்த விஷயத்தை செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி மனதில் நிறைய வேண்டுதல்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய, தான் செய்யக்கூடிய விஷயத்திற்கு, தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் சரியான வெகுமதி கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நான் ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னா, நான் ஒரு இடத்துக்கு வரேன் அப்படின்னா அந்த இடத்துல சரியான மரியாதை கிடைக்கணும், தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் சரியான ஒரு வெகுமதி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, கிளம்பி வந்துட்டே இருப்பாங்க. தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் சரியான வெகுமதி கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். சரியான உழைப்பாளிகள், சரியான வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலைக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா, அந்த மாதிரி சரியான உழைப்பாளிகளாகவும் வேலைக்காரனாகவும் இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். கண்ணுல பார்த்து ஒரு வேலையை அப்படியே கை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையை கண்ணுல பார்த்துட்டாங்கன்னா அந்த வேலையை அப்படியே கை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே தன்னை வேண்டாம் என்று சொல்லி பிரிந்து போன நபர்கள் கண்டிப்பா ஒரு காலத்துல இவர்கள் தான் வேணும்னு சொல்லி தேடி வரக்கூடிய வாய்ப்பை இறைவன் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். இது வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 45 50 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆளுக்கு அனுபவ ரீதியா உணரக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா இவன் ஆகாது, இவன் சொல்றது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டு பிரிந்து போன நபர்கள், வேணாம்னு சொல்லி போன நபர்கள் பிற்காலத்துல அவன் சொல்றதா சரி, இவங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி திரும்பி வந்து சேரக்கூடிய வாய்ப்பை அந்த இறைவன் இயற்கையாகவே அவருக்கு கொடுத்துருவாங்க. பிரிந்து போன நபர் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பை இறைவன் இயற்கையாகவே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது மனைவிக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். மனைவி சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி சொல்வதை கேட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனதிற்குள்ள ஏற்படக்கூடிய சுய ஒழுக்கம், சுய தர்மம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனதில் ஒரு எண்ணம் ஏற்படுது, நமக்குள்ள ஒரு சுய ஒழுக்கம் இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு எப்படி அதை பத்தி பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு நம்ம தர்மமா நடந்துக்கிறோமா, நம்மளுக்கு நம்ம நியாயமா நடந்துக்கணுமா அப்படிலாம் நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு ஆழ்ந்து ஆராய்ந்து அதன் முன்பு ஒரு செயலை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். அதாவது ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா அந்த விஷயத்தை பத்தி தீவிரமா யோசிப்பாங்க, நல்லா அந்த விஷயத்தை பண்ணி நல்லா ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஒரு செயலை செய்யக்கூடிய நபராக மாறுவார்கள். பொதுவாகவே நல்ல ஒரு பிளான் போட்டு நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்கா நல்லா டைம் டேபிள் போட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு செயலில் பார்த்தீங்கன்னா திடீர்பாராத எதிர்பாராத திடீர் திருப்பங்களை காணக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ஒரு செயல் நல்லா பிளான் போட்டு பக்காவா செஞ்சுட்டு போயிட்டு இருப்பாங்க, அது எந்த பிரச்சனையும் வராது, கரெக்டா போயிட்டு இருப்பாங்க. ஆனா அப்படி போகக்கூடிய வாய்ப்புல திடீர் திருப்பங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய நபராக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதனால ரொம்ப பிளான் போட்டு பர்ஃபெக்டா போகணும்னு நினைக்கிறத விட அது எப்படி நம்மளை நகர்ந்து கொண்டு போதோ அது மாதிரி போய்க்கிறது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி தனக்கு வந்து கால சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரியான நண்பர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி நண்பர்கள் வந்து இவங்க கூட சேர்ந்துக்குவாங்க. இந்த இப்போ ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு நட்பு, காலேஜ் படிக்கும்போது ஒரு நட்பு, வேலை செய்யற இடத்துல நட்பு, வீட்டு பக்கத்துல ஒரு நட்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு இடத்துக்கு போவோம், அங்கே ஒரு நட்புகள் ஏற்படும். இந்த மாதிரி கால சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரியான நட்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இடையில் ஏற்படும் நட்புன்னு சொல்லுவாங்களா, அந்த நட்பு நிறைய ஏற்படுகிறது. அந்த மாதிரியாக ஏற்படக்கூடிய நட்புல ரொம்ப கவனமா இருப்பது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப முக்கியம். அவர்களுக்காக முன்ஜாமீன் நிற்பது, அவருக்கு கையெழுத்து போடுறது, நான் நிற்கிறேன், நான் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்தை சொன்னாங்கன்னா நிறைய சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். பொதுவாக சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவர்கள் அதிபதி செவ்வாய் பகவான் சொல்லி சொன்னா, அப்ப இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்களுக்கு முதல் திசை என்ன திசையா வரும்னா செவ்வாய் திசையா வரும். செவ்வாய் பகவான் 7 வருட கால திசை. இதுல வந்து நம்ம ஒரு பாதி, ஒரு 3, ஒரு 4 வருஷத்துக்கு 4 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் திசை இருக்கிற மாதிரி வச்சு இவர்களுக்கு வரக்கூடிய திசையும் அதற்கான பலன்களையும் நம்ம சொல்லிட்டே வருவோம். இந்த 4 வயசுல பிறக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயம் அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் திசையில 4 வயசு வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பொதுவாகவே எடை நல்லா நல்லா வெயிட்டான குழந்தையா பிறக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. அதாவது ஒரு உஷ்ண தேகம் கொண்ட நபர்களா இருப்பாங்க. இந்த பிடிவாத குணம், கோபம். சின்ன வயசுல பாத்தீங்கன்னா குழந்தையா இருப்பான், 3 வயசு குழந்தையா இருப்பான், பயங்கரமா கோபம் வரும் அவனுக்கு பாத்தீங்கன்னா. அதெல்லாம் இந்த செவ்வாய் திசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. அந்த கையில குச்சி மாதிரி ஏதோ ஒரு ஆயுதம் வச்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, குச்சி மாதிரி சின்ன இது கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்பானுங்க. அவனுக்கு பேசாம விட்டுறலாம். அந்த மாதிரி கையில ஆயுதத்தை வைத்துக் கொண்டு விளையாடக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள்.
அதே மாதிரி இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் செவ்வாய் திசை முதல் திசை வரனால செவ்வாய் பகவான் அந்த 6, 8, 12களில் மறைந்து, அதாவது மறைந்து நின்று திசை நடத்தும் போது இல்லை பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 வருட காலம் பார்த்தீங்கன்னா தந்தையருக்கு சில தொழில் தடைகள், பொருளாதாரத்தில் தடை, ஏதாவது ஒரு செயல் செய்ய போகும்போது கூட அதுல தடை தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த தந்தையாருக்கு ஏற்படும். அடிக்கடி குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். தந்தையாருக்கு சில எண்ணங்கள், எண்ணம் மனம் சார்ந்த விஷயங்கள், சில குழப்ப நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து அந்த மூத்த சகோதரன், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி யாராவது 4 வயசுக்குள்ளாத குழந்தைகளா இருந்தாங்களா அவங்களுக்கு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் அடிக்கடி ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு இந்த செவ்வாய் திசை காலங்களில். செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை ஆரம்பிக்கும். ராகு பகவான் வந்து 18 வருட கால திசை. பொதுவாகவே ராகு அந்த 18னா இதுல ஒரு 4, 18, 22 வயசு வரைக்கும் ராகு திசை நடக்கும். பொதுவாகவே ராகு பகவான் வந்து யாருக்கு எந்த விதமான திசை நடந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நடந்தாலும் மனதில் தேவையில்லாத சில விஷயங்களை போட்டு அந்த உழப்பிக்கிட்டே இருக்கிறது, கசாமுசான் மனசை வச்சுக்கிறது, அந்த எண்ணத்தை ராகு பகவான் உருவாக்கிட்டே இருப்பார். யாருக்கு எங்க நின்று திசை நடத்தினாலும் கூட. அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வாழக்கூடிய நபர் யாரா இருந்தாலும் சரி, இந்த ராகு திசை, சனி திசை, கேது திசை இந்த மாதிரியான திசைகளை கடந்து தான் போயாகணும். ஏன்னா வாழ்க்கையோட பாடத்தை கர்ம வினையை சரியாக சொல்லக்கூடிய கிரகங்களாக இந்த ராகு, கேது, சனி இந்த 3 கிரகங்களும் எப்பயுமே இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் அப்படிங்கக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வறுமையை ஏற்படுத்தக்கூடியவரா வந்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்துல மிகப்பெரிய விஷயங்களை வந்து வாழ்க்கையில கொடுத்துருவாரு. அவருடைய பிற்பகுதி திசை காலங்கள், அதாவது கடைசியில ஒரு 5 வருஷம் அப்படி 5 வருஷம் 6 வருஷம் அப்படி இருக்கும்போது எவ்வளவு கொடுத்தாரோ அதுக்கு டபுள் அவங்ககிட்ட வந்து எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ராகு பகவான் திசை காலத்துல ஏற்படுத்துவாரு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வங்களை காலம் முழுவதும் கொடுத்துருவாரு, மிகப்பெரிய ஒரு எல்லா விஷயமானும் கொடுத்துருவாரு. ஆனா மனதில் மிகப்பெரிய ஒரு கவலையும் மனதில் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசுல குழப்பிக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் ராகு பகவான் ஏற்படுத்திடுவாரு. இந்த ராகு பகவான் 6, 8, 12களில் மறைந்து நின்று திசை நடத்தும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக வந்தார். 18 வருட காலம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைக்கு வந்தார். தந்தையாரும் குடும்பம் எல்லாமே மேல மேல வரக்கூடிய சூழ்நிலையில இந்த ஜாதகர் மூலியமா, இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மூலியமா நல்ல மேல வரக்கூடிய சூழ்நிலையில இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் நல்ல ஸ்தானங்களில் நின்று இந்த ராகு பகவான் திசை நடத்துறாரு, இல்ல நல்ல ஸ்தானாதிபதிகளோட சாரம் வாங்கி இந்த ராகு பகவான் திசை நடத்துறாருன்னு வைங்க, மனதுல தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பக்கூடிய சூழ்நிலை, படிப்புல சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, உயர்கல்வி அதுல சில தடைகள், உயர்கல்வி கூட போக முடியாத சூழ்நிலை தான் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதுல தடையா ஏற்படும். ஒரு 12த்தோட அதுக்கப்புறம் படிப்பு தொடர முடியாத நிலையெல்லாம் அந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். படிப்புக்கு புக் எடுத்து உட்கார்ந்தா கூட அந்த படிப்புக்கு என்ன வராத நிலையெல்லாம் அந்த ராகு பகவான் திசை காலங்கள் ஏற்படுத்திடுவாரு. அதே மாதிரி தேவையில்லாத நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ராகு பகவான் திசை காலங்கள் ஏற்படுத்திடுவாரு. பொதுவாகவே இந்த காலங்களில் நண்பர்களுடைய சேர்க்கையை வந்து ராகு திசை நடக்கக்கூடிய காலங்களில் நண்பர்களுடைய சேர்க்கையை வந்து இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தவிர்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா சில தேவையில்லாத நண்பர்கள் மூலியமா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ராகு பகவான் திசை காலங்களை ஏற்படுத்துவார்.
பொதுவாகவே குடும்பத்தில் சில மனக்கசப்புகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில திடீர் இழப்புகளை சந்திக்கக்கூடிய திசையாக ராகு திசை காலம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு செயலை செய்வதற்கான தடையை அடிக்கடி ராகு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். நல்ல திறமையான நபராக இருந்தாலும் கூட இந்த ராகு திசை காலங்கள்ல அந்த செயலை செய்வதற்கான தடையை இந்த ராகு பகவான் அடிக்கடி ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அடுத்து ராகு திசை காலம் வந்து 22 வயசுல முடிஞ்சு குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசை 16 வருட கால திசை. மொத்தம் வந்து ஒரு 38 வயசு வரைக்கும் வந்து குரு திசை இருக்கும். இந்த குரு திசை காலங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனதில் வந்து ஒரு இரக்கத்தன்மை, மற்ற ஒரு ஞானத்தை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். மனதில் இயற்கையாகவே சில விஷயங்களை ஞானமா உருவாக்கக்கூடியவர் வந்து இந்த குரு பகவான். அறிவுரை சார்ந்த விஷயங்களை மற்றவர்கள் சொல்லக்கூடியவராக உருவாக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். மற்றவரிடம் இத்தனை நாள் சில விஷயங்களை கேட்டு தெரிந்து நடந்திருப்போம். இந்த குரு திசை காலங்களில் நமக்குள்ளே மனதில் சில மாற்றங்கள், நமக்குள்ளே மனதில் சில விஷயங்களை தோணக்கூடியவராக இந்த தோணக்கூடிய விதத்துல வந்து இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இந்த குரு திசை காலங்கள் பார்த்தீங்கன்னா மனதுல சில இரக்கத்தன்மை ஏற்படும். விடுறா நல்லா இருந்துட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி மனதில் இரக்கத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சில விஷயங்களை நடுநிலையா யோசிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் யோசிச்சு கொடுப்பாரு. ரெண்டு பேத்துக்கு பாதகம் இல்லாம நம்ம ஒரு நியாயமா ஒரு விஷயம் செய்யணும், மற்றவங்களுக்கு கெடுதல் இல்லாம ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை எல்லாம் இந்த குரு திசை காலங்களில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. மனதுல பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இத்தனை வருடம், அதாவது ஒரு 22 வயசு வரைக்கும் நிறைய விஷயங்களை கடந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய நபர்களுக்கு மனதுல நிறைய சகிப்புத்தன்மை, கசப்புகள்லாம் இருந்தாங்க கூட அதெல்லாம் சகித்து கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மையை குரு பகவான் திசை காலத்துல கொடுத்துருவாரு. இந்த குரு பகவான் 6 அப்ப நல்ல ஸ்தானங்கள் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி, இதெல்லாம் வந்து குரு பகவான் இந்த 16 வருஷ காலம் வந்து இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. வாழ்க்கையில 22 வயசு வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம இருந்தான் அவன் வந்து சாதாரணமா இருந்தான்டா, எப்பறம் எவ்வளவு பெரிய டாப் ஆனா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சாதாரணமா இருக்கக்கூடிய நபரை அப்படியே தூக்கி டபுளா பல லட்சங்களையும் கோடிகளையும் சம்பாதிக்கக்கூடியவங்களா இந்த குரு திசை மாத்தி கொடுக்கும். அப்படி குரு திசை வந்து 6, 8, 12களில் மறைந்து நின்று பகைசாரம் வாங்கி திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா இந்த நபருக்கு சில பொருளாதார வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, திருமணம் முடிந்தாலும் கூட அதுல திருமணத்துல சில மனக்கசப்புகளை முடிந்த பிறகு அவர் கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் ரீதியாக சில பிரச்சனைகள், குழந்தைகளுக்கான மனக்கவலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புலாம் இந்த குரு பகவான் வந்து ஏற்படுத்திடுவாரு. தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் தடை செய்யக்கூடியவராக ஏற்படுத்துவாரு. பொதுவாகவே நமக்கு வாழ்க்கையில ஒரு விஷயம் கிடைக்கக்கூடியதா இருக்கும், நம்மளுதா தான் இருக்கும், அதை நம்ம அனுபவிக்கக்கூடியதா தான் இருக்கும். ஆனா அந்த விஷயத்துல கிடைப்பதற்கு ஒரு தடை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாழ்க்கையில பொருளாதாரத்துல வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, படுத்த நிம்மதி இல்லாத நிலை ஏற்படுத்திடுவாரு இந்த குரு திசை காலங்களில் குரு பகவான். அது மாதிரியான திசை, இந்த மாதிரியான திசைகள் வரும்போது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அதற்காக நம்ம இறை வழிபாடு, கிரக வழிபாடு எடுத்துக்கும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நம்மளால கண்டிப்பா இறை வழிபாடு மூலியமா நம்மளால அடைய முடியும். அடுத்து குரு திசை வந்து 36, 38 வயசுல முடிஞ்சு சனி திசை ஆரம்பிக்கும். சனி திசை வந்து 19 வருட கால திசை. மொத்தம் வந்து இவங்களுக்கு வந்து 57 வயது வரைக்கும் சனி திசை ஆரம்பிக்கும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வாழ்க்கையில எதை ஒருத்தன் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இந்த திசை காலங்கள்ல முடிவு பண்ணிட்டு போயிடுவார். அவன் முடிவு பண்ணிக்குவான், அவன் இதைத்தாண்டா வாழ்க்கையில செய்யணும், இனிமேல் இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த திசை காலத்துல சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. எவன் எவன் வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படுவான், எவன் எவன்லாம் வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை கண்டுபிடிக்க வச்சிருவார். இவன்லாம் நமக்கு தேவை வாழ்க்கையில, இவன்லாம் நம்ம கஷ்டப்படுறப்ப நல்லது பண்ணான், இவன்லாம் நம்ம வந்து கஷ்டப்படுறப்ப உதவியே பண்ணல, இவன்லாம் வாழ்க்கையில் நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி எவன் எவன் வாழ்க்கைக்கு தேவை எவன் எவன் தேவையில்லை அப்படிங்கிற அந்த பக்குவத்தன்மையை உருவாக்கி கொடுத்துருவார். மிகப்பெரிய ஒரு பக்குவத்தன்மையை உருவாக்கி கொடுத்துருவார் சனி பகவான். மனது பக்குவப்பட்டுரும். சனி திசை யாரெல்லாம் சனி திசை கடந்து வராங்களோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில ஒரு தன்னுடைய கர்ம வினையை கலந்து வந்த மாதிரி தான். ஏன்னா கர்மகாரகன் சனி பகவான், அவனுடைய கர்ம வினையை எல்லாத்தையும் கழிக்கக்கூடியவன். மிகப்பெரிய ஒரு பக்குவத்தன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில யாருமே படாத மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடங்களை சனி பகவான் கொடுத்துருவாரு. சனி பகவான் வந்து அவரவர் கர்ம வினைக்கு தகுந்த மாதிரியான பலன்களை சரியாக தரக்கூடியவன் சனி பகவான் தான். அந்த கர்ம வினை பலன்களை தனியா சரியா கொடுத்துருவாரு. வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கற்றுக் கொடுத்துருவார் சனி பகவான். அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தினாரு, லக்னத்திற்கு நல்ல சுபஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் நல்ல ஒரு தொழில் ஸ்தானம் இந்த மாதிரியான விஷயத்துல நின்று திசை நடத்தினாருன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் வாய்ப்புகளையும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி வாழ்க்கையில இந்த குரு திசை வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் கூட இந்த சனி திசை வந்து சில பேருக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலனை செய்யக்கூடியவராக வந்துடும். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் கொடுப்பதை வந்து அந்த அந்த தலைமுறைக்கு அவன் எந்த கிரகம் எந்த திசை யார் வந்தாலும் தடுக்க முடியாது. அந்த வாய்ப்பை பயங்கரமா கொடுத்துட்டு போயிடுவார். அந்த மாதிரியா கொடுக்கக்கூடியவரா மாறிடுவார். இதே சனி பகவான் 6, 8, 12களில் மறைந்து பகைசாரம் வாங்கிலாம் திசை நடத்தினார்னா லக்னத்திற்கு 6, 8 கூடியவனாவோ இல்லை 6ஆம் அதிபதியோ 8லயோ நின்றுலாம் திசை நடத்தி பகைசாரமெல்லாம் வாங்கியிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் பொருளாதாரத்தை தடை செய்யக்கூடியவராக வந்துடுவார். தொழில சில புதிய முயற்சிகளை எடுக்க வச்சு அதுல சில தடைகளை அதுல சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சனி பகவான் திசை காலத்துல ஏற்படுத்துவாரு. நமக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை அனைத்தையுமே அந்த சனி பகவான் இந்த காலத்துல தடை செஞ்சுக்கிட்டே இருப்பார். நமக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய எல்லா, நமக்கு ஒரு தொழில் செய்யறோம், தொழில் செய்வதற்கான வரக்கூடிய லாபம் கரெக்டா வேலை செஞ்சு கொடுத்துப்போம், அந்த காசை கொடுக்கறதுக்கே அவன் 10 தடவை நம்ம நடக்க வைப்பான். அந்த மாதிரியான நமக்கு வரக்கூடிய லாபங்களை தடை செய்வராக இந்த சனி பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்துவாரு. குடும்பத்துல சில மனக்கசப்புகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக சனி பகவான் இந்த திசை காலங்களில் ஏற்படுத்துவாரு. அதனால இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள்லாம் பொதுவாகவே நமக்கு என்ன திசை வரப்போகுது, என்ன திசை நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை சில ஆராய்ச்சிகள் செய்து அவங்க அவங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்கிட்ட இல்லை அவங்களுக்கே ஜோதிடம் தெரிஞ்சாலும் கூட என்ன திசை வரப்போகுது, அதற்கான பல பரிகார முறைகள், அதற்கான இறை வழிபாடு முறைகள் நம்ம என்னென்னலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த இறை வழிபாடு சார்ந்த விஷயங்கள் நான் அணுகும் போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நம்மளால கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாழ்க்கை மாறுவதை நம்மளால பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்.
இதையெல்லாம் இறை வழிபாடு மூலியமாகவும் கிரக வழிபாடு மூலியம் தான் நமக்கு வர பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். இதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை ஆராயும் போது இன்னும் துல்லியமான பலன்களை நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். நான் சொல்லியிருக்க விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனல் ஒரு ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.